Let the world hear his word.
கர்த்தருடைய ஆலயத்திலே நாட்டப்பட்டவர்கள் எங்கள் தேவனுடைய பிரகாரங்களில் செழித்திருப்பார்கள் என்று சங்கீதம் 92:13 வாசிக்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, இந்த நாள் தியானத்துக்கு உங்களை அன்போடு அழைக்கிறேன். ஸ்பெயின் மக்கள் கேனரி தீவுகளை 1400 கண்டுபிடித்தனர். அப்போது கக்காசியன் இன மக்கள் அந்த தீவுகளில் வாழ்ந்தனர். ஆனால் அவர்களின் பழக்க வழக்கங்கள் எல்லாம் கற்கால மனிதர்களைப் போலவே இருந்தது. இதே போல பிரிட்டிஷ் மக்கள் 1700ஆம் ஆண்டு ஆஸ்திரேலியாவின் அபார்ஜின் இன மக்களை கண்டுபிடித்த போது அவர்களும் ஸ்டோனேஜ் மக்கள் பயன்படுத்திய கருவிகளையே வைத்து பயன்படுத்திக் கொண்டிருந்தனர். இந்த இரு வேறு இன மக்களின் இந்த ஒற்றுமைக்கு காரணம் என்ன? இந்த இரு இன பழங்குடி மக்களும் வெளி உலகத்திலிருந்து துண்டிக்கப்பட்டு யாருடனும் தொடர்பு இல்லாமல் வாழ்ந்ததே இதற்கு காரணம். ஆகவே வெளி உலகத்தில் உள்ள நவீன தொழில்நுட்ப வளர்ச்சிகள் அந்த மக்களை சென்றடையவில்லை. ஆம் பிரியமானவர்களே, இதே போலவே நமது வாழ்க்கையிலும் மற்ற கிறிஸ்தவர்களிடமிருந்தும் சபை ஆராதனைகளிலிருந்தும் நம்மை தனிமைப்படுத்தினால் நம்மாலும் கிறிஸ்துவில் வளர முடியாது. நமக்கு சபை ஆராதனை மிக மிக அவசியமானது. ஆகவே சபை குடி வருதலை எக்காரணத்தை முன்னிட்டும் விட்டுவிடக்கூடாது. தேவனோடு இணைந்து வாழும் வாழ்க்கைக்கு சபை ஆராதனை மிகவும் முக்கியமானது. மரத்திலிருந்து துண்டிக்கப்பட்ட கிளைகள் சில நாட்கள் பச்சையாக தெரியும். ஆனால் அதன் பின் அந்த கிளைக்கு தேவையான நீரும் கனிம பொருட்களும் கிடைக்காததால் அவை காய்ந்து போய் கீழே விழுந்துவிடும். தேவனோடு நிலைத்திருக்கும் வாழ்க்கைக்கு நல்ல விசுவாசிகளின் ஐக்கியமும் சபை ஆராதனையும் மிகவும் அவசியம். சில நேரங்களில் சூழ்நிலைகள் நிமித்தமாக ஞாயிற்றுக்கிழமைகளில் வேறிடத்திற்கு செல்ல நேரிட்டாலும் அங்கும் ஒரு நல்ல ஆவிக்குரிய சபையை கண்டுபிடித்து தேவ ஜனங்களோடு இணைந்து தேவனை ஆராதிக்க வேண்டும். சமைத்துப்பார் நிகழ்ச்சிகளை டிவியில் பார்த்தால் பசியாருமா? நாம் செய்து சாப்பிட்டால் தான் பசியாரும். இன்று அநேக கிறிஸ்தவர்கள் ஞாயிற்றுக்கிழமைகளில் டிவியில் ஒளிபரப்பாகும் பாடல்கள், ஆராதனைகள், செய்திகளை கேட்டுவிட்டு அதிலேயே திருப்தி அடைந்து விடுகின்றனர். நாம் வாழ்வில் செழித்திருக்க கர்த்தருடைய ஆலயத்தில் நாட்டப்படுவதுதான் நியதி. இந்த உண்மைக்கு மாறாக கொடுக்கப்படும் வேறு எந்த உபதேசத்துக்கும் செவி சாய்க்க கூடாது. தாவீது சமஸ்த இஸ்ரவேலுக்கும் ராஜாவாக இருந்த போதிலும் தேவனுடைய ஆலயத்தை மிக அதிகமாக நேசித்தார். வேறிடத்தில் நான் 1000 நாள் வாழ்வதை விட உம்முடைய பிரகாரங்களில் செல்லும் ஒரு நாள் நல்லது என்றார். இன்று பலரும் சிறு சாக்கு போக்குகள் கிடைத்தால் கூட அதை வைத்துக் கொண்டு சபைக்கு வராமல் இருந்து விடுகின்றனர். ஒருவர் இவ்விதம் கூறுகிறார், விசுவாசிகளுக்கு ஞான ஸ்நானம் கொடுக்க சுமார் 900 கேலன் தண்ணீர் தேவைப்படுகிறது. ஆனால் அவர்களை சபைக்கு வராமல் நிறுத்த வெறும் 9 மழை துளிகளே போதுமானது. ஆம் பிரியமானவர்களே, எக்காரணத்தை முன்னிட்டும் சபை கூடி வருதலை விட்டுவிடாமல் இருப்போம். தேவ ஆலயத்தில் நாட்டப்படுங்கள், அப்பொழுது நீங்கள் செழித்திருப்பீர்கள். God bless you. Have a godly day.